ஹாய் கைஸ், நாங்கள் விதுரன் அண்ட் ஹலோ வியூவர்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம திருமந்திரம் சாங்ல இருக்கக்கூடிய ஆகம சிறப்பு அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் இருக்கிறோம். அண்ட் இப்போ தான் நீங்கள் முத முதல்ல என் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி திருமந்திரம் அப்படிங்கிற சாங்கை மூவாயிரம் பாட்டையும் நான் வந்து முத முதல்ல எடுத்த எடிஷன்ல இருந்து எடுத்து, அந்த அதில் மீனிங் கூட இருக்காது, நான் அதை வந்து நானே ஒரு மீனிங் கண்டுபிடிச்சி அதை சொல்லி, ப்ளஸ் அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூரோ சயின்ஸ் அப்படிங்கிற அந்த ட்ரெண்ட் ஃபீல்டை வந்து நான் லிங்க் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் லிங்க் பண்ணுறது இந்த சென்ஸ் எனக்கு அதை தோணுனது, எனக்கு இந்த வரிகள் வந்து இதோட லிங்க் ஆகுது, இந்த மூளை நரம்பியலோட லிங்க் ஆகுது அப்படின்னு எனக்கு தோணுன விஷயங்களை, நான் ரிஃப்ளெக்ட் பண்ண விஷயங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா நாளைக்கு நான் இதை வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டாகவும் புத்தகமாகவும் எழுதணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதற்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இது பிடிச்சி இது வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும், இல்லை நிறைய பேர் இது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்கன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. So without wasting further time, let's get started. Okay, நான் ஃபர்ஸ்ட் வந்து சாங்கை வந்து பாடி காமிச்சிடுறேன். அண்ணல் அருளாளரும் சிவாகமம் என்னில் இருப்பதன் கோடி நூறாயிரம் ஆஹ் விண்ணவர் ஈசன் விழுப்பு முறைத்தனன் லெற்ற புகழ் ஏத்துவலேனே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் இருக்கு. அண்ணல் அருளாளரும் சிவாகமம் என்னில் இருப்பதோ கோடி நூறாயிரம் அப்படிங்கிற இந்த ரெண்டு வரி இருக்கு இல்லையா? அண்ணல் அருளாளரும் சிவாகமம் அப்படிங்கிறது, அண்ணல் அருளாளர் அப்படிங்கிறது என்னன்னா, சிவன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து ஆஹ் எல்லாருக்கும் அருள் கொடுக்கக்கூடிய ஒருவரா மட்டும் இல்லாம அவர் தான் எல்லாமே உருவாக்குனதுல இருந்து ஆஹ் காக்கக்கூடியதுல இருந்து அழிக்கக்கூடிய எல்லா விஷயம் செய்யறது அவர் தான். அவர் தான் இந்த அறிவுங்கிற ஆகமத்தை வந்து கொடுத்ததும் வந்து அவர் தான், சிவன் கிட்ட இருந்து தான் வந்தது இது அப்படிங்கிறத திருமூலர் சொல்றாரு. அதான் அண்ணல் அருளாளரும் சிவாகமம் என்னில் இருப்பதன் கோடி நூறாயிரம். என்னில் இருப்பதன் கோடி நூறாயிரம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆகமங்கள் மொத்தம் இருபத்தெட்டு ஆகமங்கள் நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம மேலோட்டமா பார்த்தா இருபத்தெட்டு, ஆனா அதுக்குள்ள போய் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதோட கிளைகள் வந்து கோடிக்கணக்கில் பிரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அண்ணல் அருளாளரும் சிவாகமம், அவர்கிட்ட இருந்து வந்த அந்த அறிவு, அறிவுங்கிற அந்த ஆகமம் இருபத்தெட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறோம். பட் அதுக்குள்ள கோடி நூறாயிரம் இருக்கு அப்படிங்கிறத இந்த வரியில இருந்து புரிஞ்சுக்கலாம். இது அப்படியே நான் நியூரோ சயின்ஸோட ரிலேட் பண்ணேன் அப்படின்னா, அண்ணல் அருளாளரும் சிவாகமம், நான் வந்து முத முதல்ல இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணப்ப நான் சொல்லியிருந்தேன், சிவன் அப்படிங்கிற ஒருத்தரை நான் எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? என்னவா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கான்சியஸ்னஸ், மனிதனுடைய உணர்வு, விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயமா நான் அதை எடுத்துக்கிட்டேன். அதுதான் வந்து சிவன் அப்படின்னு சொல்றாருன்னு நான் எடுத்துக்கிட்டேன். நமக்குள்ள இருக்க அந்த விழிப்புணர்வு, கான்சியஸ்னஸ், இதை தான் வந்து நான் சிவனா எடுத்துக்கிட்டேன். Okay fine. இப்போ இந்த பாடல் வழியா பார்த்தோம் அப்படின்னா, அண்ணல் அருளாளரும் சிவாகமம், நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கான்சியஸ் விழிப்புணர்வு இல்லாம நம்ம செய்ய மாட்டோம் இல்லையா? விழிப்புணர்வு இல்லாம செய்யக்கூடிய விஷயங்கள் தவறுதலா போய் முடிஞ்சிடும். தவறுதலா முடிஞ்சதுக்கு அப்புறமாவது நம்ம கடைசி திருப்பி விழிப்புணர்வு வரும், ஐயோ தப்பாயிடுச்சு அப்படின்னு. பட் எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து அந்த இல்லாம மு- ஆரம்பிக்கவோ முடிக்கவோ முடியவே முடியும். ஸோ கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனிதன் இயங்குறதுக்கு வந்து அது ரொம்ப முக்கியமான காரணம். ஆஹ் அது இல்லைன்னா நம்ம இறந்துட்டோம்னு அர்த்தம் இல்லையா? ஆஹ் but at the same time நீங்க கவனிச்சீங்கன்னா நம்ம தூங்குறப்ப நம்ம கான்சியஸ்னஸ் இருக்காது. அப்படின்னா அது இறந்த நிலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம தூங்கிட்டு இருக்கப்பையும் நம்ம மூளை வந்து பாத்தீங்கன்னா உடலுடைய அங்கங்க இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய விஷயங்களை வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். ஹார்ட் பீட்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதோட வேலை அதை பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ it is consciousness தான். பட் நம்மளுக்கு அந்த உணர்வுகள் வந்து அந்த டைம்ல வந்து இருக்காது. ஏன்னா நம்ம நம்ம தூங்கிட்டோம்னா பிரெயின் பிரெயின் நம்மளை கண்ட்ரோல் எடுத்துக்கிச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். பட் ஆனா கோமால இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த கான்சியஸ்னஸ்ங்கிற உணர்வு கிடையாது. அவங்க வந்து ஹாஃப் டெட் தான் இல்லையா? பட் இந்த கான்சியஸ் அப்படிங்கிற ஒரு உணர்வு முழுமையா எப்ப- எப்ப வந்து போனா மரணம்னு சொல்றாங்க அப்படின்னா, மூளை தன்னுடைய செயலை வந்து எப்ப செய்யறதை நிப்பாட்டுதோ, அதாவது இந்த ஹார்ட் வந்து பீட் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிற அந்த ஃபயர் இருக்கு இல்லையா, ஹார்ட் வந்து பீட் ஆகிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு வந்து ஒரு இம்பல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆஹ் தூங்குறப்ப அதோட லெவல் ஒரு மாதிரி கம்மியாகணும், விழிச்சிருக்கப்போ ஒரு மாதிரி ஹார்ட்டோட பீட் லெவல் அதிகமாகணும், லிவர் ஃபங்க்ஷன் ஆகணும், கிட்னி ஃபங்க்ஷன் ஆகணும், செல்லுக்கு வந்து அதுக்கேற்ற சாப்பாடு போய் சேரணும். இப்படி எல்லாத்தையுமே வந்து அதுக்கேற்ற ஹார்மோன்ஸ் மூலியமாவும் இந்த எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி ஆஃப் நியூரான்ஸ்னு சொல்லுவாங்க, பிரெயினோட ஆக்டிவிட்டிஸ் மூலியமாவும் அது போய்கிட்டே தான் இருக்கும். இது நீங்க வந்து கோமால இருக்க பேஷண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உட- அவங்க உடம்புக்குள்ளேயும் வந்து சில ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து ஹாஃப் டெட்னு ஏன் சொல்றோம்னா அவங்களால உணர முடியாது. ஆனா அவங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு பாதி, அதாவது நம்ம மூளை உடம்புக்குள்ள பார்க்கக்கூடிய வேலைகள் பார்த்துட்டு தான் இருக்கும். எப்ப அந்த வேலையை அதை நிப்பாட்டுதோ அப்ப நம்ம ஃபுல் டெட்னு ஆயிடும். ஓகேவா? ஸோ இது எல்லாம் இது ரெண்டுத்தையுமே ப- ரெண்டுத்துக்குமே வந்து கான்சியஸ்னஸ் தான் தேவை. பாதி விழிப்பு விழிப்பு நிலையில இருக்கப்போ எனக்கு வந்து விழிப்புணர்வும் ஆஹ் சுத்தி நடக்கிற விஷயங்களை வந்து நான் புரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த கான்சியஸ்னஸ் எனக்கு வேணும். நான் வந்து தூக்கத்துல இருந்தாலும் ச- தூக்கத்துல இருக்கப்ப எனக்கு உ- உள்ள எப்பயுமே நமக்குள்ளேயும் வெளியிலையும் உ- நம்ம முழிச்சிருக்கப்பயும் சரி தூங்கிட்டு இருக்கப்பயும் சரி நமக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை பாத்துக்கிறதுக்கும் கான்சியஸ்னஸ் வேணும். அது உள்ள இருக்க நடக்க விஷயங்களை கட்டானாதான் நம்ம முழுமையா இறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த கான்சியஸ்னஸ்ங்கிற ஒரு விஷயம் தான் எல்லாத்துக்குமே அடிப்படை இல்லையா? அப்ப இந்த கான்சியஸ்னஸோட இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து கண்டிப்பா இந்த வேதங்களை ஏற்றிருப்பாங்க. கண்டிப்பா இந்த வேத வேதங்கள்ல சொல்லக்கூடிய தத்துவங்களையோ அறிவுகளையோ அந்த போதனைகளையோ சொல் பல மனிதர்கள் தான் உருவாக்கியிருப்பாங்க, பல பேர் ஒன்று சேர்ந்து தான் உருவாக்கியிருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இது வந்ததுக்கு காரணம் அவங்க அதை வந்து கான்சியஸ்னஸா பொறுப்புணர்வோட எடுத்து அதை செஞ்சதுனாலதான் அந்த வேதங்கள் நம்ம அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கிட்ட வந்து நம்ம பார்க்க முடியுதுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது நியூரோ சயின்டிஃபிக் வியூல பார்த்தா இதுதான் கான்சியஸ்னஸ். கான்சியஸ்ங்கிற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து நம்ம பிரெயின்ல வந்து ஒவ்வொரு நம்ம ஹியூமன் ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு பகுதி தான் வந்து முக்கிய காரணமா இருக்கும். ஆஹ் இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு பசிக்குதுன்னா அது காரணம் ஹைப்போதலாமஸ்ங்கிற ஒரு ரீஜியன், அது வந்து எனக்கு பசி உண்டாக்கும். ஏன்னா உடம்புக்கு எனர்ஜி இல்லைன்னா அது பசி உண்டாக்கும், தாகத்தை அதை கட்டுப்படுத்தும்.
வேற ஏதாவது எனக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் வருதுன்னா அதையும் அதான் கட்டுப்படுத்தும் ஹைப்போதலாமஸ். எமோஷனல் ரீஜியன் அமிக்டிலா, ஹிப்போ கேம்பஸ்ங்கிற ரீஜியன் இருக்கு. மெமரி ஸ்டோர் பண்றதுலாம் ஹிப்போ கேம்பஸ்ல வந்துடும். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் நான் பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து ப்ராசஸ் பண்ணி பிரெயினுக்கு கொண்டு போகிறது விஷுவல் கார்டெக்ஸ் இருக்க ஆக்குபிட்டல் லோபு. பேசுறதை நான் கேட்குறேன் அப்படின்னா டெம்போரல் லோப். ஸோ இப்படி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு பார்ட் இருக்கு. ஆனா கான்சியஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த உணர்வு, உணரக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து எந்த பிரெயின் பார்ட்டும் வந்து இதுதான் காரணம்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து எல்லா எல்லா எல்லாத்துலேயுமே சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு இது ஒரு விஷயம்தான். கான்சியஸ்ங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்னா மூளையோட ரிசல்ட்டா பார்க்க முடியாது, அதோட ரிசல்ட் தான் மூளையா நம்ம பார்க்கலாம். ஏன்னா கான்சியஸ்ங்கிறது entirely spread in across the brain தான். ஸோ அதை வந்து நம்ம ஸ்பெசிஃபிக் பார்ட்டை நம்ம மீன் பண்ணி சொல்ல முடியாது. அதுதான் அடுத்து வருது. ஆஹ் என்னன்னா இதுக்கு பேர் வந்து நியூ நியூரல் நெட்ஒர்க்னு சொல்லுவாங்க. நம்ம பிரெயின்குள்ள வந்து நியூரான் கனெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட எயிட்டி டூ பில்லியன் நியூரான்ஸ் வந்து நம்ம பிரெயின்குள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த எயிட்டி டூ பில்லியன் நியூரான்ஸோடைய கனெக்ஷன்ஸ் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நியூரான் வந்து இன்னொரு நியூரான் பண்ணக்கூடிய அந்த கனெக்ஷன்ஸ் மட்டும் பத்தாயிரம் இருக்கும் ஒரு நியூரானுக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ அண்ணல் அருளாளரும் சிவாகமம், அதாவது இந்த கான்சியஸ்ங்கிற ஒரு விஷயம்தான் நமக்கு வந்து ஒரு ஒரு ஐடியாலஜியோ ஒரு ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய மெத்தடாலஜியோ இல்லை எப்படி ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணுங்கிற அந்த ஒரு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லையோ ஒரு விஷயத்தை எப்படி அணுகுகிற திறமையையோ நல்லதையோ கெட்டதையோ தீர்மானிக்கிறது, அது நம்மளுக்கு உதவுறது கான்சியஸ்னஸ் தான். ஸோ அந்த கான்சியஸ்னஸ் அடுத்த வரியில ஆஹ் அண்ணில் இருப்பதோ கோடி நூறாயிரம். இது நமக்குள்ள வந்து எப்படி இந்த கான்சியஸ்னஸ் வந்து வெளியில வருது, இந்த ஒரு அறிவு எப்படி நம்மளுக்கு கிடைக்குதுன்னா ஒரு வழியில கிடைக்கிறது கிடையாது, நம்ம பிரெயின்குள்ள இருக்கக்கூடிய பல நெட்ஒர்க்ஸ் வழியா வர்றதுதான். ஒரு ஸ்பெசிஃபிக் பாத்வேல மட்டும் அதை டிராவல் பண்றது கிடையாது, அது நிறைய பாத்வேல டிராவல் பண்ணி தான் நமக்கு வந்து அந்த அறிவு வருது அப்படிங்கிறத ரெண்டாவது வரியில தெரிஞ்சுக்கலாம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் விண்ணவர் ஈசன் விழுப்பு முறைத்தனன். ஃபைனல் வரி பாத்தீங்கன்னா எண்ணிலற்ற புரள் ஏத்துவலேனே அப்படின்னு சொல்லி நான் கடைசி வரி வரும். ஸோ இந்த ரெண்டு வரிக்கான பொருள் என்னன்னா, முத இந்த நான் மூணாவது வரிக்கான பொருள் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். என்னன்னா ஆஹ் விண்ணவர் ஈசன் விழுப்பு முறைத்திறன் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனிங் மொத்தத்தையும், அதாவது இந்த வேதங்கள் எப்படி இயங்கணும், வேதங்கள் எப்படி இயற்றப்படணும் அப்படிங்கிற இந்த ரூல்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணது விண்ணுலகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் போற்றக்கூடிய சிவன் தான். அவர் தான் வந்து இதுக்கான விதிகளை வந்து உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லி அந்த வரியில நம்ம எடுத்துக்கலாம். அதை அப்படியே பிரெயினோட ரிலேட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பிரெயின்ல வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு நியூரான்ல இருந்து இன்னொரு நியூரானுக்கும், இப்போ நான் வந்து இப்படி கை தட்டுறேன் அப்படின்னா நான் வந்து என் பிரெயின்ல சொல்லணும், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கப்ப அவங்க பாக்குறவங்களுக்கு நான் இப்போ கை தட்டணும், அது சவுண்ட் அவங்களுக்கு போகணும், கை தட்டணும்னா ரெண்டு கை இப்படி வந்து சேரணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் இப்படிங்கிறதுக்குலாம் நடந்துரும். ஸோ இது வந்து பிரெயின்ல இருந்து ஒரு சிக்னல் பாஸ் பண்ணி ஸ்பைனல் கார்டுக்கு வந்து அங்கேருந்து ஒரு சிக்னல் வந்து அப்படி நரம்பு பகுதிக்கு வந்து இங்க இருக்க மசில் ரீஜனுக்கு வந்து மஸ்க் மசில் ரீஜியன் அதுக்கேற்ற கான்ட்ராக்ஷன், அதுக்கேற்ற இந்த கையை மடக்கிறதோ சுருக்கிறதோ பண்ணலாம், இல்லை நெருங்குற இந்த நெருங்கி இந்த அடிக்கிற சத்தத்தை கேட்கறதுக்கு இது எல்லாமே டிசைட் பண்றது தான். பட் இதெல்லாம் ஃபிராக்ஷன் அப்படியே டிசைட் ஆகி சட்டுன்னு அங்கே வந்துடுது இல்லை. ஆனா நான் கை தட்டணும்னு நினைச்சா கை தான் தட்டுறேன், நான் வந்து காலை கீழே போட்டு தட்டல இல்லையா. கை தட்டணும்னு நினைக்கிறப்ப கை தான் தட்டுறேன்.
ஸோ இந்த ப்ராப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பாதை இருக்கு. ஆனா இதுவே நான் வந்து இப்போ இப்படி வேற என்ன சொல்றது, நான் வந்து இப்போ டான்ஸ் ஆட போறேன் அப்படின்னா அதுக்கேற்ற ஒரு நியூரல் நெட்வொர்க் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையும் போய் சேர்றதுக்கு ஒவ்வொரு தனிப்பட்ட நெட்வொர்க்ஸ் வந்து டிராவல் பண்ணி ஒர்க் பண்ணி அதோடைய வேலையை பார்த்துட்டு இருக்கு. ஸோ இந்த அறிவுங்கிற ஒரு விஷயம், அதாவது கான்சியஸ்ங்கிற ஒரு விஷயம் ஒரு ஸ்பெசிஃபிக் பார்ட்டோடது கிடையாது. அண்ட் இது என்டையர் பார்ட்டுக்கு சொந்தமானது. அண்ட் இது வந்து நியூரான்ஸ் அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க் கனெக்ஷன்ஸ் நம்ம பிரெயின்ல பயங்கரமா நிறைய ஏகப்பட்ட கனெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ பல வழிகளில் இந்த கான்சியஸ்னஸ் வந்து உருவாகுது. அதாவது இந்த அறிவு அப்படிங்கிற விஷயம் வந்து பல பாதைகள்ல வந்து சேருது. பல நியூரல் நெட்வொர்க்ஸோடைய ஹெல்ப்ல பல பல ரீஜனுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ஸ்ல போய் சேருது ஃபார் டிஃப்ரெண்ட் அவுட்கம்ஸ் அப்படிங்கிறத நம்ம நியூரல் சயின்டிஃபிக் வியூவா பார்த்துக்கலாம். அண்ட் ஃபைனல் வியூ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிலற்ற புகழ் ஏத்துவதேனே, அதாவது அந்த ஒரு ஆகமங்களை, அந்த ஒரு சிவ அந்த கடவுள்கிட்ட இருந்து நம்ம கிடைச்ச அந்த ஒரு ஆகமங்கள், அந்த ஒரு அறிவு நிலைகளை வந்து நம்ம வந்து படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. அதை வந்து நம்ம உணர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அந்த வரி. அண்ட் அதை வந்து நம்ம உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை போற்றி சொல்றதுக்கு, அதை புகழ்ந்து பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு அது ரொம்ப பய ரொம்ப நிறையா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது அப்படியே நீங்க இங்க பாத்தீங்கன்னா நியூரல் கோடிங்னு சொல்லுவாங்க. நம்ம பிரெயின்குள்ள இருக்கக்கூடிய சில நியூரல் கோடிங் தான். நம்மளால வந்து இப்போ நான் வந்து பேசிட்டு இருக்கேன் இல்லையா, பேசிட்டு இருக்கப்ப என் பிரெயின்ல எப்படி ஆக்டிவிட்டி இருக்கு அப்படிங்கிறத இஇஜி, எம்ஆர், எஃப்எம்ஆர்ஐ அப்படிங்கிற சில இப்ப இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் மூலியமா நம்மளால அதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனா நம்ம வந்து எந்த அளவுக்கு கான்சியஸ்னஸ் இருக்கு அப்படிங்கிறத அளவிட முடியாது. நான் ஆக்டிவிட்டியை நம்மளால மெஷர் பண்ண முடியுது. இந்த இந்த நான் பேசிட்டு இருக்கேன்னா என் பிரெயின்ல இந்த ஆக்டிவிட்டி நல்லா இருக்கு, தூங்கிட்டு இருக்கேன்னா இந்த பிரெயின் பார்ட் இது வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா கான்சியஸ்ங்கிற ஒரு விஷயத்த மட்டும் நம்மளால இப்ப வரைக்கும் மெஷர் பண்ணவே முடியறது இல்லை. அதுக்கான டிவைஸ் இன்னும் கண்டுபிடிக்கவும் முடியல. அது முடியாதுன்னு இல்லை, கண்டுபிடிக்கலாம், அது எப்ப நடக்கும்னு தெரியாது. ஆஹ் ஆனா இப்போ வரைக்கும் அந்த பாசிபிலிட்டியா இப்போ வந்து கண்டுபிடிக்க முடியலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கான்சியஸ் மெஷர் பண்ண முடியாதுங்கிறது, ஏன்னா அது ஒன்ஸ் நம்ம தெரியும் அதை பத்தி, அதுதான் நம்மளுடைய என்டையரா இயங்க வைக்குதுன்னு. ஆனா அது நம்மளால எப்படி இருக்கும், அதை எப்படி அளவிட முடியும் அப்படிங்கிறது தெரியாம இருக்குல்ல. அப்படி நான் அதை வந்து நியூரோ சயின்டிஃபிக்காக பாக்குறேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நான் அடுத்த சாங் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஷேர் பண்றேன். So see next time, tata, bye.